அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது குழந்தைகளிடம் கொஞ்சி பேசுவோம். அன்பு நிறைந்த நேயர் பெருமக்களே, நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்வது என்கிற தொடர் விஷயத்தை பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அக்ரிமு அவுலாதகும் வ அஹ்சினு அதபகும் யக்ஃபிர் லக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். உங்கள் குழந்தைகளிடத்தில் நீங்கள் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளணும். உங்கள் குழந்தைகளிடத்தில் நீங்கள் சீப்பாக நடந்து கொள்ளக்கூடாது. இரண்டாவது விஷயம், உங்கள் குழந்தைகளை நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் நீங்கள் பார்க்கணும். உங்கள் குழந்தைகளிடத்தில் நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் பார்க்கணும். அப்படி நீங்கள் உங்கள் குழந்தைங்களை பார்த்து வளர்த்தீர்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான். யுக்ஃபர் லக்கும், அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். நம்முடைய குழந்தைகளிடத்தில் நாம் கொஞ்சி பேசுவது கூட நமக்கு மன்னிப்பிற்கு வழிவகுத்து தருகிறது. நமது பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுப்பது கூட நமது பாவங்களுக்கு பிராயச்சித்தமாக காணப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய ஹதீஸ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்தில் இப்படி குறிப்பிட்டு காட்டுவார்கள், மன் கான இன்தஹு சபியுன் ஃபல்யதஸாப லஹு. குழந்தைகள் உங்களுக்கு அருகில் இருக்கும்போது, குழந்தைகள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற பொழுது, குழந்தைகள் உங்களிடத்தில் விளையாடுகிற பொழுது, குழந்தைகள் உங்களிடத்திலே எதையாவது வார்த்தைகளை பேச்சு கொடுக்கிற பொழுது நீங்களும் குழந்தையாகவே மாறிவிடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்றைக்கு குழந்தைங்க நம்மிடத்தில் ஏதாவது விளையாட்டு காட்டினா போவாங்கட்டு அப்படின்னு சொல்லி துரத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய குழந்தைகள் நம்மிடத்திலே பேசுகிற பொழுதோ விளையாடுகிற பொழுதோ அந்த குழந்தைகளிடத்தில் நீங்கள் குழந்தையாகவே மாறி அந்த குழந்தைகளுக்காக வேண்டி நீங்கள் நேரம் செலவழியுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இப்னு கசீர் என்கிற கிதாபிலே பார்க்க முடிகிறது. அதற்கடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிள்ளைகளான அப்துல்லா, உபைதுல்லா, கசீர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய மூன்று குழந்தைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்களாம், அப்படியே நடந்து வர சொல்லுவாங்களாம். அப்படி நடந்து வர சொல்கிற பொழுது முதல்ல யார் ஓடி வருகிறாரோ அவருக்கு நான் பரிசு கொடுப்பேன்னு சொல்லுவாங்களாம். அப்போ குழந்தைகளிடத்துல விளையாட்டு சொல்லிக் கொடுப்பதும் ஒரு தந்தைக்கு கடமையாக இருக்கிறது. குழந்தைகள் குழந்தைகளிடத்துல நீங்க இப்படி விளையாடணும், நீங்க இப்படி விளையாடணும், விளையாட்டு சொல்லிக் கொடுக்கணும். விளையாட்டு சொல்லிக் கொடுக்கிற பொழுது பிள்ளைகளுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தி கொடுப்பது, இது போன்ற நிகழ்வுகளை நாம் நமது பிள்ளைகளிடத்திலே காட்டுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகள் நம்மை தவிர்த்து வேறு யாரையும் நாடி போக மாட்டாங்க. தன்னை பெற்றெடுத்த தந்தையார் நம்மிடம் பேசுவது கிடையாது. நம்மை பெற்றெடுத்த பெற்றோர் நம்மிடத்திலே கடிந்து கொள்கிறார்கள், நம்மிடத்திலே சந்தோஷமா பேசுறதில்ல, அன்பை காட்டுவது கிடையாது என்ற காரணத்தினால நம்முடைய பிள்ளைகள் வழிதவறி போகிற விஷயத்தையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆகையினால்தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள், உங்கள் குழந்தைகள் உங்களிடத்திலே விளையாடுகிற நிலை ஏற்பட்டால் அந்த குழந்தைகளோடு குழந்தையாக நீங்கள் மாறிவிடுங்கள். உங்கள் குழந்தைகள் உங்களிடத்திலே பேச்சு கொடுத்தால் அந்த குழந்தையிடத்தில் நீங்கள் பேசக்கூடியவராய் மாறிவிடுங்கள், விளையாடக்கூடியவராய் மாறிவிடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையான நேயர் பெருமக்களே, குழந்தை இல்லாமல் எத்தனையோ மக்கள் எவ்வளவோ கஷ்டப்படுகிறார்கள். அல்லாஹ் அனைவர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. அதே சமயத்திலே குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் குழந்தைகளை சரியான முறையிலே வளர்த்து அந்த பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை சாலிஹீன்களாக வளர்த்து, அந்த சாலிஹீன்களை வளர்த்தது மட்டுமல்லாமல் நாளை மறுமையிலே இந்த குழந்தைகளால் உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிற ஸ்தானம் கிடைக்கிறது என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்களே, அத்தகைய உயர்ந்த நற்பாக்கியத்தை பெறக்கூடியவர்களாய் இந்த குழந்தைகளை கொண்டு அல்லாஹ் நாம் யாவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.